தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி பீகாரில் படுதோல்வியை சந்தித்தது. பல கட்சிகளின் வெற்றிக்கு காரணமாக இருந்த பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ஜன் சுராஜ் என்ற கட்சியை தொடங்கி இடைத்தேர்தல் நடைபெற்ற நான்கு இடங்களில் போட்டியிட்டார். அவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் பீகாரில் உள்ள முஸ்லிம்களும் பட்டேல் இன மக்களும் ஜாதி மத அடிப்படையில் வாக்களிப்பதை நிறுத்திவிட்டு தங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பாஜக, ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய முக்கிய கட்சிகளுக்கு போட்டியாக பிரசாந்த் கிஷோர் பீகாரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நான்கு தொகுதிகளிலும் தனது கட்சியை போட்டியிட வைத்தார். இந்த நான்கு தொகுதிகளிலும் நூற்றி இருபத்தி ஐந்து தேர்தல் பிரச்சார கூட்டங்களை பிரசாந்த் கிஷோர் நடத்தினார். லாலு பிரசாத் ஒரு கூட்டத்தையும் நிதிஷ்குமார் நான்கு கூட்டங்களையும் நடத்தினர். தனது கூட்டத்தில் பிரசாந்த் கிஷோர் பேசுகையில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பீகாரை நிதிஷ்குமாரும் லாலுவும் மாறி மாறி ஆட்சி செய்தனர் என்றும் நிதிஷுக்கும் லாலுவுக்கும் வாக்களித்து சோர்ந்து போன வாக்காளர்களுக்கு நன்மை செய்யவே ஜன் சுராஜ் என்ற கட்சி தொடங்கப்பட்டது எனவும் பேசினார். இந்த நிலையில் இன்று பீகார் சட்டசபை இடைத்தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் பிரசாந்த் கிஷோரின் கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இடைத்தேர்தல் நடைபெற்ற தாராசாரி சட்டசபை தொகுதியில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி வேட்பாளர் கிரண் சிங் ஐந்தாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்றார். ராம்கர் தொகுதியில் சுஷில்குமார் சிங் ஆறாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று வாக்குகளும், இமாம்கஞ்ச் தொகுதியில் ஜிஜேந்திர பாஸ்வான் முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்று மூன்று வாக்குகளும், பெலகஞ்ச் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட முகமது அம்ஜத் பதினேழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்றனர். இது பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோருக்கு பெரும் பின்னடைவு என்று கருதப்படுகிறது. இடைத்தேர்தல் முடிவுகளில் பாஜக இரண்டு இடங்களிலும், அவர்களது கூட்டணியான ஜேடியு ஒரு இடத்திலும், ஜிதான் ராம் மஞ்சியின் கட்சி ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றன.